வணக்கம், Tamilnadu rain weather news. Tamilnadu rain weather news சேனலை பார்ப்பதற்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். தமிழகத்தில் தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பல இடங்கள் அதிக கனமழை பதிவாகி பதிவாகி உள்ளது. குறிப்பாக பாம்பன், தங்கச்சிமடம் மற்றும் ராமநாதபுரம் டெல்டா ஒட்டியுள்ள பகுதிகளில் நேற்று விடாமல் இடைவிடாமல் பத்து மணி நேரத்துக்கு மேலாக பெய்த கனமழையின் காரணமாக பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதே சமயங்களில் பல இடங்களில் அதிக கனமழை பதிவாகி பதிவாகியுள்ளது. ராமநாதபுரம் கேவிகே அதாவது ஆர்கு இரநூத்தி நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர், ராமநாதபுரம் நூற்றி முப்பத்தஞ்சு மில்லிமீட்டர், பாம்பன் மற்றும் தங்கச்சிமடம் ராமேஸ்வரத்தில் நானூற்றி பதினோரு மில்லிமீட்டர், பாம்பனில் இரநூத்தி நாற்பத்தி நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர். பல இடங்களில் இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பதிவாகியுள்ளது தென் கடலோர மாவட்டங்களில். இன்றைய வானிலை பொறுத்த வரைக்கும் தமிழக தென் கடலோர மாவட்டங்களில் இன்று அதே போல் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும். ஒரு சில இடங்களில் அதி கனமழை பதிவாகி உள்ளது. காரணம் ஒரு temporary circulation M G O Madden Julian oscillation காரணமாக ஒரு டெம்பரரி சர்க்குலேஷன், அதாவது நீங்கள் பாருங்கள் ஒரு சுழற்சி ஒன்று ஃபார்ம் ஆகிருக்கு டெம்பரரியாக. இந்த சுழற்சியானது காற்று கீழ் ஈரப்பதம் காற்று எங்கேருந்து இழுக்குதுன்னா இந்த மாதிரி பாக் ஜலசந்தி வழியாக உங்களுக்கு அந்த காற்றை வேகமாக ஈர்க்குது. ஸோ இந்த டெம்பரரி பாருங்கள், இங்கே இருந்த காற்றை ஆன்டி கிளாக் வைஸில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இங்கிட்டிருந்து ஆன்டி கிளாக் வைஸில் இந்த இடம் வந்து உங்களுக்கு ஸ்பீடாக இழுக்குது ஈரப்பதமான காற்று. அதனால தான் நே நேற்று முழுவதுமே இந்த இடங்கள் பாம்பன், தங்கச்சி மடம்னா நல்ல மழை பெய்தது. மண்டபம், ராமநாதபுரம், தேவிப்பட்டினம், அதே போல் டெல்டா பகுதியில். ஸோ இன்றும் அதே நிலைமை தான் நீடிக்கும். ஒரு சில இடங்களில் வந்து மிக கனமழை பதிவாகும் தென் கடலோர ப பகுதிகள் அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டியுள்ள பகுதிகளிலும் கனமழை முதல் மிக கனமழை ஒரு சில இடங்களில் பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்டம் பொறுத்தவரையும் அதிக கனமழை பதிவாக மிகுந்த பதிவாகும், அது மிகுந்த பிரகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதிக கனமழை ஒரு சில இடங்களில் பதிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா சர்க்குலேஷன் வந்து இன்னும் நகரில், ஸோ டெம்பரரி சர்க்குலேஷன் வந்து அதே இடத்துல தான் நீடித்து வருகின்றது. அதனால் காற்றை வந்து பாக் ஜலசந்தி வழியாக நிறைய மலை மேகங்கள் குவிந்து வருகின்றன. இலங்கை ஒட்டியுள்ள ஜஃபனா பகுதி, ஸோ இந்த பிளேசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மலை மேகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு குவிந்து வருகின்றன. ஸோ வங்கக்கடல் வந்து இருபத்தி மூணாந்தேதி நம்ம சொல்லியிருக்கோம். அது வந்து கிட்டத்தட்ட அது ஒரு சைக்ளோனிக் சர்க்குலேஷனாக ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்தமான் கிட்ட பாருங்கள், உங்களுக்கு ஒரு சுழற்சி ஃபார்ம் ஆயிடுச்சு, தெரியுதா உங்களுக்கு? இப்போவே ஃபார்ம் ஆயிடுச்சு. இது வந்து அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு தென்கிழக்கு வங்கக்கடலில் வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக உருவாகக்கூடும். அதாவது இந்த சைடு அந்தமான் கிட்ட இது நகண்டு வந்து இது வந்து அதாவது முதற்கட்ட அறிக்கை வந்து இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வருவது உறுதி. அது வந்து இலங்கையை நோக்கி வருவது, தெற்கு இலங்கையை நோக்கி, அதாவது இந்த சைடு வரும், இந்த இடத்துல தெற்கு இலங்கையை நோக்கி வருவது உறுதி. அதற்கப்புறம் அதனுடைய பாதையை மாற்றுமா இல்லை வந்து அது எந்த அதாவது எந்த பாதையை நோக்கி போகும், அதாவது வட தமிழகத்தை நோக்கி நகருமா தென் தமிழகத்தை நோக்கி நகருமா அப்படிங்கிறத இருபத்தி மூணாந்தேதி நம்ம ஓரளவு கணிச்சிடலாம். இருபத்தி மூணாந்தேதி நான் கம்பல்சரியாக சொல்லிடுறேன் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். பார்த்தாலே தெரியும். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெற்காந்திரா, அந்த பகுதியை நோக்கி போகிற மாதிரி காமிக்கிறது. ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு விதமான பாதையை காட்டுகின்றது. மாடல்ஸில் வந்து இன்னும் ஒருமித்த கருத்து இல்லை. ஸோ எல்லா மாடல்ஸும் ஒரே பாதையை காட்டினா தான் நம்ம கம்பல்சரி சொல்ல முடியும். ஒவ்வொரு கணினி சார்ந்த கணிப்புகளும் வேறு விதமான பாதையை காண்பிக்கின்றன. அதனால் இருபத்தி மூணாம் தேதிக்கு நம்ம கம்பல்சரி நான் சொல்லிடுறேன். விவசாய நண்பர்கள் வந்து எதுக்கும் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் விவசாய நண்பர்கள் வந்து கொஞ்சம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸோ முக்கியமாக தமிழகத்தை நோக்கி தான் அது வரும். அதிகபட்சம் எண்பத்தஞ்சு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இலங்கையை ஒட்டி வந்தாலே கண்டிப்பாக தமிழகத்தை நோக்கி ஏறிடும், உள்ளே வந்துடும். அது இலங்கையிலேருந்து நகண்டு போனால் தான் பிரச்சனை. பட் தெற்கு இலங்கையை நோக்கி வர்றதுனால அது இலங்கையை ஒட்டி வந்து கண்டிப்பாக தென் தமிழகமாக வட தமிழகத்தை நோக்கி நகன்றும். அதனால் எந்த பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நம்ம இருபத்தி மூணாந்தேதி கம்பல்சரியாக என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு நம்ம வானிலைக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த கட்ட நகர்வுகள், அந்த புயலோட பாதை நகர்வுகள், ப்ளோ எப்போ ஃபார்ம் ஆகுற அந்த தேதி எல்லாமே உங்களுக்கு அடுத்த கட்ட வானிலை அறிக்கையில் வந்து நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாலை மற்றொரு வானிலைகள் சந்திப்போம்.